Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக, பிரச்சனை இல்லாத ஆண்டாக, பயம் இல்லாத ஆண்டாக, நிம்மதியான ஆண்டாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினை தியானிக்கின்றேன். கடந்த ஆண்டு எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள் நிறைந்த ஆண்டாகத்தான் இருந்தது. ஆனாலும் கூட இந்த ஆண்டு ஒரு அற்புதமாக ஆண்டாக அமையும். அந்த வகையில பார்க்கும்போது பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது குரு வீட்டில சனி, அங்கு ஏற்கின்றவே புதன் இருக்கின்றார். ஒரு அருமையான ஆண்டு. சனி பகவானுடைய பாதிப்புகள் எந்த விதத்திலுமே கெடுபலனை தராது. அதே நேரம் கவனமாக இருக்க வேண்டும். தவறான மனிதனுடைய தொடர்போ தவறான பழக்க வழக்கங்களோ இருக்குமானால் கடுமையான பாதிப்புகளை தர தயங்க மாட்டார். காலம் கருதி, எதிர்காலம் கருதி, குடும்ப நலன் கருதி நலமாக நாம் வாழ வேண்டும். வாழ்வது ஒரு முறை தானே. இந்த வாழ்க்கையே ஒரு பூமி, ஒரு நிற்கும்படி மாதிரி தானே. அப்படிப்பட்ட அந்த வாழ்வை நல்ல முறையில் வாழ்வதற்கு நவ கிரகங்களில் அற்புதமான கிரகம் சனி பகவான் தான். பயமா பயத்தோடு இவனை பார்க்க வேண்டாம். அவன் நம்மை நெருங்கும் போது பயம் இல்லை, மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. அந்த ஏன் இதை சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரை சனி பகவான் எந்த விதமான நற்பலனை பெற முடியாவிட்டாலும் கூட, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் எந்த யோகத்தை தர மறந்தாலும் கூட, குருவை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடியவங்க வாழ்க்கைக்கெல்லாம் குரு ஒரு காரணம். இந்த மூன்று பயிற்சிகளும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகின்றார். எப்பன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பயிற்சி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதே நேரத்தில் இன்றைய காலகட்டம் இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தைந்து வரை சற்று கவனமா இருக்கணும். சொல்ல வேண்டியது என் கடமை அல்லவா? கனவு காண்பது தப்பே இல்லை, கனவு மெய்ப்பட வேண்டும் அல்லவா? நம்முடைய எண்ணங்கள் ஈடேற வேண்டும் அல்லவா? இழந்ததை திரும்ப பெற வேண்டும் அல்லவா? அதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். காரணம் என்ன, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இடைப்பட்ட காலத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல வக்ரகதியில் இருக்கார். அதாவது புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகத்துல ஒரு வக்ரத்துல இருக்கார். ஆக இந்த இரண்டு கிரகங்களுமே வக்ரகதியில் இருப்பதனால கொஞ்சம் கவனமா நிதானமா பொறுமையா இருந்தா போதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை எளிதா வசப்படுத்திடலாம். நிம்மதியான ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு தொழில், யாரிடமும் கை கட்டாத ஒரு அற்புதமான ஒரு நாள் ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு அமைய போகின்றது. எப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கலாம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல மிதுன ராசிக்கு ஒரு நற்காலம், ஒரு பொற்காலம் என்றே சொல்லுவேன். காரணம், சனி பகவானுடைய பாதிப்புகள் இல்லாவிட்டாலும் கூட குரு பகவானுடைய வக்ரகதியில் இருப்பதனால கொடுத்ததை வாக்கை காற்று பாற்றுவதில் கொஞ்சம் போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அதே நேரத்துல அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்யூன்யம் பாராட்டாமல் இருந்து விட்டாலே போதும்.
அறிமுகம் இல்லாத தவறான பழக்கம் கிடக்க முடிய தவறான எண்ணத்தை நோக்கி, தவறான மனிதர்களின் தொடர்பை நோக்கி ராகு உங்களை அழைத்து சென்று விடுவார். ஆசையின் காரணமாக இழந்தவர்களை நான் நிறைய பேர் சந்திச்சிருக்கேன். பரமபத பாதம் பாதம் மாதிரி பரமபதத்துல பாம்பு கடிச்சா என்ன நிலையோ, உயர்ந்த மனிதன், உன்னதமான நிலையில் இருக்கக்கூடிய மனிதன் கீழே வர்ற மாதிரி கவனமா இருங்க. அவ்வாறு இருந்து விட்டால் இதுவரை மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்வுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு, ஒரு நிலையான ஒரு வாழ்வு, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு அமைவதற்கான அற்புதமான காலம். நவ கிரகங்களும் நன்மை செய்யக்கூடிய ஒரு காலம்தான் மிதுன ராசிக்கு. அதே நேரத்துல குடும்பத்துல சுபகாரியங்கள் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைவதோடு மனதில் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். ஏதோ ஒரு காரணத்தினால குடும்பத்தை விட்டு பிரிந்து தத்தளித்தவர்கள் கூட குடும்பத்தோடு அந்யோன்யமாக வாழ்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது விரய செலவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் வரக்கூடிய விரய செலவு, அதீத ஆசையின் காரணமாக மருத்துவம் சார்ந்து வரக்கூடிய அந்த விரய செலவு படிப்படியாக குறைவதை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்கலாம். அதே நேரத்தை யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். அதாவது இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். சிறு துரும்ப பல்குத்த உதவும் என்பது போல கவனமாக அடியெடுத்து வைக்கக்கூடிய ஆண்டு மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. குறிப்பா பாத்தீங்கன்னா குரு வக்ரகதியில் இருப்பதனால குடும்பத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். குரு வக்ரம் இருந்தால் கெடுபலன் என்று யார் சொல்றார்கள், நற்பலனையும் தருவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றார். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய பலத்தினையும் இந்த காலத்தில் அவர் தருவார். அதே நேரத்தில் தவறான மனிதர்களுக்கு அவசரப்பட்டு போய் வாக்குறுதிகள் கொடுப்பதை, ஜாமீன் கொடுப்பதை இந்த வருஷம் பூரா வேண்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள், அதாவது களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு ஒரு தோளோடு துணை நிற்கின்ற ஒரு கிரகமாகத்தான் அமைகின்றது. அசுர கிரகமாக இருந்தாலும் கூட மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால எதிர்பார்ப்புகள், அந்த எதிர்பார்ப்புகள் திருமணமா இருக்கலாம், சுபகாரியமா இருக்கலாம், ஒரு நல்ல தொழிலா இருக்கலாம். அந்த வகையில நல்ல முன்னேற்றம் பெற வேண்டும். அந்த நேரத்துல ஒரு புள்ளி வைக்கிறேன். காரணம் செவ்வாய் ஒரு நான்கு மாத காலம். காரணம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மற்ற பலம் வாய்ந்த கிரகங்களுக்கு ஈடான ஒரு கிரகம் தான். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, பூமிகாரகன், சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகத்தன்மை உடையவன், அதிகாரம் படைத்த அரசு ஆன்மீகத்துல அமர வைக்கின்ற ஒருவன்லாம் இவன் தான். இவன் மட்டும் ஒரு மனிதனுக்கு சரியாக அமைந்து விட்டால் அவர் வாழ்வை பார்த்தீங்கன்னா புகழின் உச்சியில் கொண்டு வந்து உட்கார விடுவான். எப்படிப்பட்ட இக்கட்டு வந்தாலும் அதிலிருந்து உங்களை காப்பான். அந்த வகையில இது ஒரு நான்கு மாத காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு முதல் ஒரு நான்கு மாதம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. புரிந்து கொள்வதில் சில தடுமாற்றங்களை சந்திக்கூடிய இருப்பதனால யூனிஃபார்ம் அணிஞ்சு அரசு துறையில பொதுத்துறையில வேலை செய்யறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சற்று கவனமா இருந்துட்டா போதுங்க, நிதானமா இருந்துட்டா போதும். ஒரு நெருப்பு சுடுதுன்னு சொல்றோம், இல்ல இல்ல நான் தொட்டுதான் பார்ப்பேன் என்பவர்களை பற்றியெல்லாம் கவலை இல்லை.
அந்த வகையில பார்க்கும்போது ஒரு எச்சரிக்கை, ஒரு கவனத்தை நினைவுபடுத்துகிறார். அந்த வகையில பார்க்கும்போது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் அதே நேரத்துல யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பலம் பெற்றிருப்பதனால புதிய முயற்சிகளை வெற்றியும் நல்ல சந்தர்ப்பங்களை அடைவதற்கான வாய்ப்பையும் அவரே வழங்குவார். நீதிமன்ற வழக்குகள்லாம் சாதகமாக வருகிற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. கவனமாக இருந்து விட்டாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏற்பட்ட கசப்புகளை மறந்து நிம்மதி தரக்கூடிய ஆண்டு. இந்த ஆண்டு முழுவதுமே என்னுடைய அனுபவத்துல சனி பகவானுடைய ஆண்டாகத்தான் கருதுகிறேன். காரணம் என்னன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போறார். எங்க போறாரு பாத்தீங்கன்னா, தலை மேஷம் என்றாலும் கூட பாதம் மீனம். அந்த பாதம் பணிதல்னு சொல்லுவாங்க. பெரிய மகளிர் மனிதர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம், வயதுல பெரியவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம், பெற்றோர் முற்றோர் எல்லாம் பகைத்துக் கொள்ள வேண்டாம். நிதானமாக போக்கை கையாள்வீர்களானால் வெற்றி நிச்சயம். சனி பகவானுடைய பாதிப்பு இருந்தாலும் கூட சனி பகவான் சென்று நிற்கின்ற இடம் மீனம். அந்த மீனம் குருவுக்குரிய இடம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக அமையும். யுகம் எத்தனையோ யுகத்தை எல்லாம் கடந்து நாம் இந்த கலியுகத்திலே பிறந்து விட்டோம். வேதனை மட்டுமல்ல, துன்பம் மட்டுமல்ல, துரோகம் மட்டுமல்ல, ஏமாற்றம் மட்டுமல்ல, எத்தனையோ இந்த மனிதன் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றான். ஆணாய் இருந்தால் என்ன, பெண்ணாய் இருந்தால் என்ன, ஏமாற்றங்கள் இருவருக்கும் பொதுதானே. இந்த கலியுகத்திலே யாரை நம்புவது? தாயை நம்புவதா, தந்தையை நம்புவதா, பிள்ளையை நம்புவதா? யாரை நம்பிக்கையற்ற இந்த உலகத்திலே நாம் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். துன்பமும் துயரமும் வரும்பொழுது எங்க போறதுங்க? மிரட்டப்படும் போது, அதட்டப்படும் பொழுது, உருட்டப்படும் பொழுது, அச்சுறுத்தப்படும் போது இந்த மனம் யாரை நாடும்? யாரை நாடினாலும் அங்கே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தானே செய்கின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது நம்முடைய ரிஷிகளும் முன்னோர்களும் மகான்களும் அற்புதமான ஒரு சக்தியை உருவாக்கினார்கள். அதுதான் லலிதா பரமேஸ்வரி. லலிதை லலிதா பரமேஸ்வரி. அந்த தாயினுடைய வலப்பக்கம் வாராகியும் இடப்பக்கம் மந்தாயினி ஆகிய மந்திரியையும் உருவாக்கி தந்தார்கள். கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம். அதையெல்லாம் உணராதவர்கள், நம்பாதவர்கள் நகர்ந்து போகட்டும். நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் நஷ்டம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் கலக்கம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் ஏமாற்றம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் இறுதியிலே என் தாயின் திருப்பாதம். இவள் வார்தாளி. இவருடைய வடிவங்களும் இவருடைய திருக்கரங்களுமே வார்தாளிக்குரிய இயல்புதான். இவருடைய வழிபாடு எல்லாம் அதர்வண வேதத்தில் உள்ளது. வாராகிக்கு சராசரி வழிபாடுதான். ஆனா என் தாய் வாராகி வார்தாளியை பொறுத்த வரைக்கும் தேனிலே பச்சை மீனை வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. வணங்கித்தான் பாருங்கள், வந்துதான் பாருங்கள்.